உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் அனைவரும் சந்தோஷமாக இருப்பீங்கள் என்று நம்புகிறேன். அதே போல் நாங்களும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். இந்த காணொலியில் நான் எதை பற்றி கதைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆசிரியருக்கு மாணவர்களால் ஏற்பட்ட மன உளைச்சலை பற்றி கதைக்க போகிறேன். குறிப்பாக ஒரு மாணவியால் ஏற்பட்ட மன உளைச்சலை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக கதைக்க போகிறேன். என்ன நடந்தது, ஏது நடந்ததுன்னு சொல்லி. இப்படியான தகவல்கள் எல்லாம் பத்திரிகையிலேயோ இல்லாட்டிக்கு ஒரு தொலைக்காட்சியிலேயோ வெளி வர வாய்ப்புகள் கிடையாது. எங்கண்ட எங்கண்ட சமுதாயங்களில் இருக்கிற இப்படியான பிரச்சனைகளை வந்து கண்டிப்பாக நான் கதைக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏனெண்டா இப்போ இருக்கிற எங்கண்ட சமுதாயம் வந்து அவ்வளவு மோசமான நிலைக்கு போய்கொண்டிருக்குது. இதை குறித்து ஒரு விழிப்புணர்வு எங்களோட சமுதாயத்தில் மிகவும் மிகவும் குறைவாகவே இருக்குது. அதனால இந்த காணொலியை இதில் நான் பதிவு செய்யணும்னு ஆசைப்படுறேன். இப்போ தான் என்னுடைய காணொலியை நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறாங்களா இருந்தால் தயவு செய்து என்னுடைய காணொலியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை அமர்த்திட்டு பாருங்க. நீங்கள் கொடுக்குற பேர் ஆதரவால் தான் தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோக்களை போட எனக்கு பெரிய ஒரு உற்சாகமாக இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடந்த நாள் வெளியில் போயிருந்தேன். போகும்போது எதேர்ச்சியாக எனக்கு பாடசாலையில் படிப்பிச்ச என்னுடைய ஆசானை காணக்கூடியதான ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சது. கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு பிறகு. அதாவது அவர் பாடசாலை முடிந்து அவர் பஸ்ஸுக்காக காத்து கொண்டிருந்த வேளையில் நானும் அந்த இடத்தால் போகும்போது இவர் ஏற்கனவே கண்ட மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்க அது என்னுடைய ஆசிரியர். அப்போ ஓடி போய் என்னென்னு சொல்றது, மீண்டும் பள்ளிக்கு போன அந்த ஒரு சொல்ல முடியல அந்த ஒரு உணர்வு, மீண்டும் அந்த காய்ச்சட்டையோட அந்த ஷர்ட்டோட போய் அவைகளுக்கு முன்னால் பயந்து சார் அங்கே வாராருன்னும் போதே ஷர்ட்டெல்லாம் வெளியில இருந்தால் எப்படி உள்ளுக்க போகுதுன்னு தெரியாது காய்ச்சட்டைக்குள்ள. அப்படி என்ன டை எல்லாம் கொஞ்சம் மறக்கப்பட்டிருந்தா எப்படி கொலர் இங்கே கழுத்து மட்டும் போகுதுன்னு தெரியாது. அவ்வளவு ஒரு பயமன்றதை விட ஒரு மரியாதையோடு தான் நாங்கள் இருந்த நாங்கள் பள்ளிக்கூட காலங்களில். அப்போ அவரை கண்டுட்டு ஓடி போய் வணக்கம் சார் எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்கும்போது சாருக்கு ரொம்ப சந்தோஷம். சாரும் என்னுடைய யூடியூப் வீடியோக்களை பார்த்துருக்கிறார். அப்போ ரொம்ப நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீ யூடியூப்பில் அடிக்கடி பார்க்குறேன்னா நல்லா செய்கிற அப்படி இப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஒரு மோட்டிவேஷனாக சொன்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷம் சாரும் என்னுடைய வீடியோவை பார்க்குறாருன்னும் போது எப்படிடா இருக்கிற எப்படி போகுதுன்னு சொல்லும்போது நான் சார் பிரச்சனை இல்லை போகுது சார்ன்னு சொல்லி எங்கண்ட இதுகளை பரிமாறிக்கொண்டிருந்தோம். சார் எனக்கு ரொம்ப பேசினார். என்னத்துக்காக உன்னுடைய கேம்பஸ் படிப்பை விட்டுட்டு என்னத்துக்காக வழிக்கு போனி, அட்லீஸ்ட் நீ டிகிரியை முடிச்சுட்டேன்னாலும் போயிருக்கலாம் என்று சொல்லி ரொம்ப எனக்கு அந்த அப்போ இருந்த அதே உரிமையோட இப்படி தோளுக்கு மேலே அடித்து இதாக சொல்லியிருந்தார். உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்படியான அந்த என்னென்னு சொல்றது அந்த அந்த அன்பு மீண்டும் எனக்கு அது கிடைக்காது. என்ன அந்த பள்ளி காலங்களில் இருக்கிற அந்த ஒரு மெமரி, அந்த ஒரு அது வார்த்தையால் எனக்கு சொல்ல முடியாது. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் அப்படி நான் சொல்றது என்னென்று சொல்லி விளங்கும். என்ன அந்த காலம், பாடசாலை காலம்ன்றது அது வாழ்க்கையில எங்களுக்கு மீண்டும் திரும்பி வராத ஒரு பொன்னான காலம். அது ஒரு பரலோகம் என்று தான் சொல்லுவேன் நான். என்ன அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு துக்கம், அவ்வளவு ஒரு எல்லாமே எல்லா உணர்வுகளுமே கலந்த ஒரு வாழ்க்கை பாடசாலை காலம் தான். அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. அப்படியே சார் சொன்னார், சரிவா அங்கால போய் கதைப்போம்னு சொல்லிட்டு அங்கால ஒரு மரத்துக்கு நிழல்ல போயிட்டு கதைச்சு கொண்டிருந்தோம். இப்போ கதைக்கும் போது அங்கால சுற்றி வர பார்க்கும்போது பாடசாலை பொடியங்கள் வந்து ரொம்ப மோசமாக, அதாவது எனக்கே கேட்குது, அவங்க கதைக்கிற தூசணங்கள் எனக்கு கேட்குது. ஷர்ட்டுகளை வெளியில விட்டு டை ஒன்றும் கட்டாமல் பட்டன் எல்லாம் இங்கே நெஞ்சு கீழ் வரைக்கெல்லாம் திறந்து விட்டு, அது எப்படி சொல்றது, பார்க்கும்போது அது அவ்வளவு கேவலமாக இருந்துச்சு. சார் நிற்கிற ரெண்டும் ஒரு பயமோ ஒரு மரியாதையோ, பயம் வேண்டாம், ஒரு மரியாதை கூட இல்லாமல் அந்த பிள்ளைகள், நான் எந்த பாடசாலைன்னு இதில் நான் குறிப்பிட மாட்டேன், ஒரு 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 அடிப்படை மரியாதை கூட தெரியாமல் அந்த பிள்ளைகள் இருந்துச்சு. எனக்கு அவ்வளவு கோபம். நான் உடனே சாருக்கு சொல்லிட்டு, சரின்னு சார் இப்படி இருக்கிறாங்க, நான் போய் கேட்கட்டும், அவையோட போய் சொல்லட்டும்னு நான் கேட்டேன். சார் உடனே என்ன கையை பிடிச்சி சொன்னேன், இல்லை சார், இதெல்லாம் நீ கேட்டு திருந்த போகிற இதுவும் கிடையாது. அப்படி நாங்கள் இவர்களை கேட்டு உருக்கி இல்லாட்டிக்கு ஏதாவது தடியெடுத்து அடித்தா கூட உடனே அது எங்களுக்கு தான் திரும்பும். நீதிமன்றம் வரைக்கும் எங்களை கொண்டு போகும், மனித உரிமை ஆணைக்குழுட்டெல்லாம் எங்களை கொண்டு போய் விடும். இந்த உலகத்தில் மாணவர்களை வந்து வழிப்படுத்துறதுல முதலாவது பெற்றோர்கள், அடுத்த பங்கு எங்கண்ட பங்கு. நாங்கள் பிள்ளைகளை திருத்த போன இடத்துல எங்களை நீதிமன்ற வாசல்லையும் இப்படியான மனித உரிமை ஆணைக்குழுன்ற வாசல்லையும் போய் எங்களை பற்றியதான ஒரு இதுகளை கொடுக்கும்போது அது அவ்வளவு சங்கடமாக இருக்கும் சார்ந்து அவ்வளவு கவலைப்பட்டார். ஒரு காலம் அந்த சார் வாராருன்னும் போது அவ்வளவு ஒரு டிசிப்ளினாக இருப்பினம் எங்கண்ட பிள்ளைகள், எங்கண்ட படியல் மேற் பொம்பளை பிள்ளைகள் எல்லாருமே. ஆனால் இப்போ அந்த சார் அதில் நிற்கும் போது இப்படியான பொடியங்களை காணும் போது எனக்கு அவ்வளவு ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடா அது அது அனுபவப்பட்ட எங்களுக்கு தான் தெரியும் இப்போ எப்படியான சுச்சுவேஷன் வந்து போய் கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லை சார், இன்னொரு விடயத்தையும் எனக்கு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டார். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பொம்பளை பிள்ளை, நான் ஒரு ஓயல் படிக்கிற பிள்ளை, அந்த பிள்ளைக்கு வந்து அந்த பிள்ளையினுடைய காதலன், பாருங்க, ஓயல் படிக்கிற பிள்ளைக்கு காதலன், அந்த பொடியன் இந்த பிள்ளைக்கு குளுசை கொடுத்துருக்கு. இந்த குளுசைண்டா அந்த போதை குளுசை கொடுத்து இந்த பிள்ளைய வந்து அந்த பொடியன் அது ஓகே. அப்போ இந்த பிள்ளை வந்து அந்த குளுசைக்கு அடிக்ட் ஆகிட்டு அதை ஆரம்பத்தில் போட்டு தொடர்ந்து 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 அந்த பொடியனை கொடுத்து கொடுத்து அந்த பிள்ளையை மிஸ்யூஸ் பண்ணும்போது இந்த பிள்ளை வந்து அந்த குளுசைக்கு அடிக்ட் ஆகிட்டு அந்த குளுசை அந்த பிள்ளைக்கு தேவைப்பட்டிருக்கு. ஒரு கட்டத்துக்கு பிறகு அந்த குளுசை அந்த பிள்ளைக்கு கிடைக்காத சந்தர்ப்பத்தில் பெரிய பிரச்சனைப்பட்டு வீட்டிலேயெல்லாம் அந்த பிள்ளையால் வந்து பேரண்ட்ஸ் மாதிரி வந்து ரொம்ப கரைச்சல் பட்டு ரொம்ப அழுது குளறி தங்கள்கிட்ட இதை பற்றி சொல்லி அடுத்த கட்டம் என்ன செய்கிறேன்னு தங்களாலேயே அது முடியாமல் இருந்தது சாந்தன்னு சொன்னாங்க. ஏனண்டா இதை குறித்து வெளியில கதைச்சா பள்ளிக்கூடத்துக்கு ஒரு கெட்ட பேர், அப்புறம் அந்த பிள்ளைன்ற எதிர்காலத்துக்கு ஒரு கெட்ட பேர்னு சொல்லி தங்களால் இதை குறித்து வெளியில் ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வாக இதை குறித்து தங்களால் எதுவுமே செய்ய முடியாமல் இருந்தேன்னு சொல்லி அவ்வளவு கவலைப்பட்டார். அது மட்டுமில்லை, ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னம் ஒரு பாடசாலை மாணவனுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆசிரியர் வந்து தண்டிச்சதால அந்த ஆசிரியரை வந்து கோர்ட்ஸ் வரைக்கும் கொண்டு போய் விட்டது டுசான். அப்போ இப்படியான சம்பவங்களை பார்க்கும்போது டுசான் எங்களால் வந்து அடுத்த கட்டம் எப்படி நடக்கிறது என்று தெரியாமல் இருக்கு. ஒரு பக்கம் பயமா இருக்குது. ஏனென்றா நாங்கள் பிள்ளைகளின் நலனுக்காக நாங்கள் செயற்படும் போது அது திருப்பி எங்களுக்கு வந்து எதிர்வினையாக அது வேறு விதத்தில் அது எங்களுக்கு வந்து சேருது. அதனால எங்கண்ட கடமை ஏதோ அதன்படியே நடக்கிறோம். பாடசாலைக்கு வாரம், பிள்ளைகளுக்கு உரிய முறையில் படிப்பிக்கிறோம், பாடசாலை முடிஞ்சிட்டு எங்கண்ட பாட்டுக்கு வீட்டுக்கு போகிறோம். நீ அது செய்யாத இது செய்யாதுன்னு சொல்றதுக்கு கூட எங்களுக்கு அவ்வளவு பயமா இருக்குது டுசான் சொல்லி அவ்வளவு ஒரு உருக்கமாக என்னோட கதைச்சிருந்தார். அப்பவும் சொன்னார், அடே இப்போ உன்னை கூட பார்க்க நீ எவ்வளவு பெருசாக வளர்ந்துட்ட, மீச தாடிகளோட இருக்க எவ்வளவு உன்னை பார்க்க ஒரு ஆச்சரியமா இருக்கு, இப்பவும் நீ வந்து எங்களை பார்த்து கதைக்கும் போது கையை காட்டி எவ்வளவு ஒரு பவ்யமா கதைக்கிற, உண்மையிலேயே உன்னை பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறான்னு சொல்லி அவர்கிட்ட கண்ணில் கண்ணீர் வார அளவுக்கு அவ்வளவு ஒரு இதாக கதைச்சிருந்தார். உண்மையிலேயே எனக்கு அதை பார்க்கும்போது என்னாலே ஒரு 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 நிமிடம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன் சார் என்ற அந்த வார்த்தையை கேட்கும்போது. அப்போ எனக்கு உண்மையிலேயே கவலையா இருக்குது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்ப இருக்கிற இந்த பள்ளி மாணவர்கள் வந்து ஏன் இப்படியான காரியங்களை வந்து அடிமையாகி போயினம், ஏன் இப்படியாக வந்து ஆசிரியர்களுக்கு வந்து கீழ்ப்படியாமல் இப்படி இருக்கணும் என்று நினைக்கும் போது அவ்வளவு எனக்கு ஒரு கவலையாக இருக்குது. இதுக்கு நான் வந்து ஒரு பக்கம் பெற்றோர்களையும் தான் குறை சொல்ல வேணும். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஆசிரியர் அதுக்காக வந்து ஆசிரியர் தொட்டதுக்கும் அடிக்கிறது வந்து நான் சரி என்று சொல்ல மாட்டேன். ஒரு தேவையை பொறுத்து ஒரு அடிக்கும் போது அதை பெற்றோர்கள் வந்து அதை வந்து என்ன செய்யணும்னா, ஓகே பிள்ளைகளென்ற நலனுக்காகத்தான் ஆசிரியர்கள் இப்படி செய்யணும் என்று பெற்றோர்கள் அதை புரிந்து கொண்டு அதுக்கேற்ற மாதிரி நடக்கணும். இது அப்படி இல்லைன்னு ஒரு ஆசிரியர் அடிச்சிட்டாருன்ற உடனே என்ன கதை என்று கேட்கிறேன். எந்த பிள்ளைக்கு ஆசிரியர் அடிச்சிட்டார், அங்க வேற பிள்ளைக்கு அதை வீங்கிட்டேன்னு சொல்லிட்டு உடனே பள்ளிக்கூடத்துக்கு வந்து என்ன எப்படி எந்த பிள்ளைக்கு தொட முடியும், நீ வெளியில வர முடியுமோ, உன்னை போலீஸில் கொடுக்குறோம், உன்னை அங்கே கொண்டு போறேன் இங்கே கொண்டு போறேன்னு சொல்லி அந்த ஆசிரியர் மனதில் எவ்வளவு ஒரு இதை கொண்டு வரணும் என்ன. அந்த ஆசிரியர் மேற்பா என்ன, அது பிள்ளைகளுடைய நலனுக்காக எவ்வளவுத்துக்கு அவைகள் முன்னேற்றம் என்ன. ஆசிரியர்கள் தான் பிள்ளைகளுடைய ஏணி என, அவர்கள் அடுத்த கட்டம் எதிர்காலத்தை நோக்கி போறதுக்கு அவர்கள் தான் ஒரு வழிகாட்டியா இருக்கணும். அப்ப நீங்கள் இப்படியான எல்லா பெற்றோர்கள் மாதிரியும் நான் சொல்ல மாட்டேன் என்ன, சில பெற்றோர் மாதிரி செய்கிற இப்படியான செயற்பாடுகளால எல்லா ஆசிரியர்களுக்குமே ஒரு விதமான பயம் ஏற்படுது என்ன. அப்ப இப்படியான செயற்பாடுகள் இருக்கக்கூடாது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை நீங்களும் வீட்டில் அவதானிக்க வேணும். பாருங்க, அந்த பொம்பளை பிள்ளை ஓயர் படிக்கிற பொம்பளை பிள்ளை ஒரு போதைக்கு அடிமையாகி இவ்வளவு பிரச்சனை வாரதுக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க? பெற்றோர்கள்லாம் பெரிய காரணமாக இருக்கணுமே. அந்த பிள்ளை ஆரம்பத்தில் இப்படியான போதை மாத்திரைகளை போடும்போது பிள்ளைகள்ல ஏதாவது ஒரு சின்ன மாற்றத்தை அவர்களால் அவதானிக்க முடிஞ்சிருக்கும் என அப்பேக்கி அந்த பிள்ளையை சரியான முறையில விசாரணை செய்து என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெளிவாக அந்த பிள்ளையை கொஞ்சம் கண்டிச்சிருந்தால் இப்படியான பாரதூரமான விடயங்களும் விளைவுகளும் வந்திருக்காது என்ன. அப்ப ஒரு விதத்துல பெற்றோர்மார்களும் ரொம்ப கவனமா இருக்கணும். உண்மையா சொல்றேன், எங்களுடைய அடுத்த சந்ததி எப்படி வரப்போகுதுன்னு நினைக்கும் போது அவ்வளவு பயமா இருக்குது. ஏனெண்டா ஒரு 10 வருஷத்துக்கு முதல் இருந்த யாழ்ப்பாணம் இப்ப கிடையாது. இப்பவே சிறுவர்கள் வந்து போதைகளை பாவிக்கும் போது அடுத்த கட்டம், அடுத்த நகர்வு, அடுத்த எங்களுடைய சமுதாயம் எப்படி வாழப்போகுது, எப்படி இருக்க போகுதுன்னு நினைக்கும் போது அவ்வளவு ஒரு பயமாகவே இருக்குது. நான் எல்லாரையுமே சொல்ல மாட்டேன், 50க்கு 50 தான் இப்படியான சம்பவங்கள் வந்து பாடசாலைகளிலும் சரி, பாடசாலைகளை விட்டு வெளி இடங்களிலும் சரி இப்படியான போதைகள் பாவனைகள் வந்து நடந்து கொண்டே இருக்குது. இதுகளை முடிஞ்ச வரையில நாங்கள் இதுகளை வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேணும். போதைகள் பாவிக்கிறதால என்ன நடக்குது, அவர்களுடைய எதிர்காலம் மழுங்கடிக்கப்படுகிறது, எதிர்காலத்தில் அவர்களால் வந்து இந்த போதை பாவனையால் வந்து எதிர்காலத்தை அவர்களால் கட்டி எழுப்பவே முடியாது என்று சொல்லி அவர்களுக்குரிய அந்த ஒரு விழிப்புணர்வுகளை நாங்கள் ஏற்படுத்தும் போது முடிஞ்ச அளவில் இந்த போதை பாவனைகள்லிருந்து இந்த சிறுவர்களை வந்து நாங்கள் பாதுகாத்து கொள்ள முடியும். உண்மையிலேயே இந்த சம்பவம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்தியதாகவே இருந்துச்சு. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பாடசாலை மாணவர்கள், அதிலும் பாடசாலை மாணவி இப்படியான இந்த போதை மாத்திரைகளை போதைகளை பயன்படுத்தும் போது என்னோட சமுதாயத்தை பாருங்க எப்படி போய்கொண்டிருக்குதுன்னு. ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னம் இந்த போதை என்ற சொல்லே எங்கண்ட யாழ்ப்பாணத்திலேயே கிடையாது. இப்போ பாருங்க எப்படி எங்கண்ட சமுதாயம் எப்படியான ஒரு இதுக்குள்ள போய்கொண்டிருக்குன்னு உண்மையிலேயே இதை கவலையா இருக்குது. அப்ப தயவு செய்து சொல்றேன், இங்க இருக்கிற ஆட்கள் முடிஞ்ச அளவு விழிப்புணர்வா இருங்கோ, விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கோ. ஒவ்வொரு வீடுகளிலும் இருக்கிற உங்களோட பிள்ளைகளை சரியான முறையில கண்காணியுங்கோ. என்ற பிள்ளை ஓகே நல்லம், என்ற பிள்ளை இப்படி செய்யாத அப்படி இப்படியான்னு இருக்காதேங்கோ. ஏதாவது ஒரு சின்ன ஒரு மாற்றம் இருந்தால் கூட அதை சரியான முறையில அணுகுங்கோ, அதை குறித்து நல்ல ஒரு கண்காணிப்பா இருங்கோ. சரி, ஏன்னா இந்த காணொலியை நான் இதோட முடிச்சுக்கொள்றேன். மீண்டும் நல்லதொரு காணொலியில உங்கள் அனைவரையுமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.